உனக்கு தான், உனக்கு தான்.
இது என்ன மம்?
ஐயோ, நகத்தை கட் பண்ண மாட்டேன்.
ஈரல் மம். இது பெரிய வாண்டுக்கு, இது சின்ன வாண்டுக்கு.
அது இங்க ஐ பெருசு இங்கே தான் நிற்கிது. ஈரல்.
அவங்களோட ஈரல் மம். இது பெருசு எடுக்கவா சிறுசு எடுக்கவா?
நீனா அளவா எடு. இந்த இதுக்கு போட்டேன், இது போதும். இதுக்கு சின்னதுக்கு இது அவ்வளோதான் முடிஞ்சது.
பெரியவளுக்கு இது எடுக்கவா?
ஆமாம், போதும்.
சாப்பாடு தாராளமாக கொடு.
ஆ இருக்கட்டும், இரு. பிரச்சனை வச்சுட்டு அப்புறம் வச்சுக்கலாம். நல்லா ரவுண்டு விட.
என் தங்கத்துங்களுக்கு ஈரல் மம் சூப்பு கொஞ்சம் நல்லா ஊற்றி கொடுக்கணும். இதுக்கு தான் இப்போ வாயை தூக்கி நின்று கத்திக்கிட்டு இருக்கிறது. அடடடடா அடடடடா, என் சவரம் கத்துறது இந்த மம்முக்கு தான், ஈரல் மம்முக்கு தான்.
என்னம்மா?
ஐ ஐ கோல்ட் ஆயிடுச்சுமா பிள்ளைக்கு.
ஆ சரி சரி.
தங்கம், நீ இப்போ ஈரல் மம் சாப்பிட போறவனுக்கு சரியாயிடும் தங்கம். குளிச்சது குளிச்சுட்டு உடனே ஏசியில் இவளுக்கு தொண்டை கட்டுது பத்தியா? குளிச்ச உடனே டைல்ஸில் படுத்தா செட் ஆகலை, பெட்டிலே படுத்துட்டு. பாப்பு, நீ ஏன் கீழே போய் படுத்த இன்னைக்கு?
முதல்ல எனக்கு ஒரு பெட்டு வாங்கணும்.
தங்கம் கீழே படுத்து சளி பிடிச்சிச்சாடி, தொண்டை இருக்கிடுச்சாடி. என் சவரம் இரு, அம்மா இப்போ சாப்பிட்டுட்டு பெட்டில் பார்த்தா தொண்டையே வரல பாரு, அது எப்படி கத்திட்டு கிடக்கு பாரு. அவளுக்கு டைல்ஸ் செட் ஆயிடுச்சு. என் தங்கம் புள்ள, அம்மா வா, நீ வா வா, அம்மா தூக்குறேன் வா.
நான் வந்ததுலேருந்து அதான் ஒரு நாள்
சாப்பிட்டு மேலே வரியா? ஏ பிள்ளைக்கு கோல்ட் ஆயிடுச்சும்மா. ஓடி கொஞ்சம் காட்டு மசிச்சதை நல்லா உடச்சிரு ஈரலை.
உடச்சிட்டேன், மாவு தான் அது.
நம்ம சிறப்பு கொடுத்துட்டோம். இது இப்போ சின்ன வாண்டுக்கு, இது பெரிய வாண்டு.
பெருசுக்கு பிரச்சனை இல்லை.
இந்த புள்ள வாண்டு இப்படி தான் கத்திட்டு இருக்குது இந்த ஈரல் மாமுக்கு. ஐயோ அச்சா, அழகு அழகியே. இன்னைக்கு சூப்பர் மம். அழகாக தலை குளிச்சு இன்னைக்கு ஃபுல்லாக குளிச்சு சூப்பராக புஷ்ஷுன்னுக்குறாங்க பாருங்க. நல்லா முடி எப்படி இருக்கிறாங்க பாருங்க, சில்கி அவன் தங்கம்.
என்ன சில்க் ஷாம்பு தான் இது கரெக்டாக முடி ஷைனிங் வந்துச்சு இப்போ பெருசுக்கு. இந்த ஷாம்பு தான்.
என் சவரமே, அந்த பட்டு கொஞ்சம், என் சினாக்கு கொஞ்சம். இது பேர் அப்பாவோட தொடையில ஏறிக்கிட்டு இங்கே அப்படியே பெருசு பெரிய பிள்ளை எவ்வளோ அமைதியாக இருக்கு, குறும் பண்ணாம. அப்பா உனக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கு.
அதான்
அப்பா தொடைய புரண்டிடாதம்மா, நகை வேற பெருசு பெருசா வளர்ந்துருக்குது. சூடு அரிச்சம்மா. ஏ இடி மின்னல் வெட்டுது. குட்டி இங்கே வை, பெரிய குட்டி சாப்பிடு தங்கம்.
இது மட்டும் பந்து சாப்பிடும்.
பொறுமையா சாப்பிடுறி. பெரிய புள்ள பாரு எத்தனை ஒரு அமைதியாக சத்தம் கட்டாம சாப்பிடுது என் சவரம். இது பாரு மதிக்காத்து. ஏய் பாப்பு குஞ்சா, சின்ன குஞ்சா, என் பெரிய குஞ்சா, மயில் குஞ்சா.
ஏய் டேய் கையெல்லாம்
நல்லா இருக்குதா பட்டு மம்மு?
அவ்வளோதான் ஜாட்டுச்சு போடு.
டேஸ்டாகுதா? இங்கிட்டு கொடுக்கலாம். இருங்க, செகண்ட் மம்மு என் பிள்ளைக்கு.
வெயிட் கரோ. அங்கெல்லாம் போகக்கூடாது. அவ சாப்பிடணும், அவளை கத்தக்கூடாது. ஏய் கம்முனு.
இவ சாப்பிட்றா, இவ சாப்பாடு
சூடா இருக்கே. போதும் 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 போதும், தண்ணி கொடுத்துடலாம் விடு.
போடு ரவி, குடல் சிரப் கொடுத்துருக்குறோம், போடு. புள்ள பசியில் இருக்குது.
நல்லா திலகா, போதும்.
இருத்தாங்க அப்பா உனக்கு செகண்ட் மம்பர் கசக்குது, பசஞ்சிட்டு இருக்கு.
ஏய் அங்கெல்லாம் கத்தக்கூடாது.
இவர் டவுட்டு பாக்குறாரு வேற.
உனக்கு தான். கம்முனு இரு. அவ சாப்பிடட்டும்.
நம்ம வட்டல் மட்டும் காலி ஆயிடுச்சு, அவ வட்டல் மட்டும் இருக்குது.
அவ ஸ்லோவா சாப்பிட்றா, நீ வேக வேகமா புத்து புத்துக்கு புத்துக்கு புத்துக்குன்னு சாப்பிட்ற.
டென்சி பையா வட்டல் அப்படின்னு. சரி.
ஸ்டார்டிங் அவனும் அப்படிதான் பண்ணிச்சு. புதுசு புதுசு நல்லா சாப்பிட்டுச்சு. இப்பதான் ஸ்லோவாயிடுச்சு.
அப்புறம் சுத்தமாக சாப்பிடல. செல்லம்மா டென்சி பையா சாப்பிட்டியா இல்லையா? ரெண்டாவது மாமா நீயும் வாங்கணும். ஒரு வட்டலோட சாப்பிடக்கூடாது, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வாங்கிக்கணும். செகண்ட் சாப்பாடு காட்டுமா, மூஞ்சி காட்டு
இரு இரு, அவ சாப்பிட்றதே பெருசு.
பாப்பு குட்டி. ஆமாம், இன்னும் கொஞ்சம் இருக்குது. உங்கள் அப்பா இங்கே ஆற்றிக்கிட்டு உப்பு ஊற்றிட்டு இருக்கிறாரு உப்புன்னு. இங்கே கையை கொடுத்து இந்த அம்மா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஆ அப்புறம் அப்பா கையை தோண்டிடாதேப்பா. ம் வச்சிரு.
ஆறல, சூடாக தான் இருக்கு.
ஏ ஆறலையாம்ப்பா, இருப்பா, வெயிட் பண்ணுப்பா. ஐயோ ஆப்பாப்பாப்பா, டேஸ்ட் நாக்கிலே இருக்குது போலையாம்மா பிள்ளைக்கு. டென்சி பையன் அப்படி இப்படின்னு வந்து இங்கே வந்துச்சு வட்டல். இன்னும் சாப்பிட்ட பாடு இல்லை. சாப்பிட்டியா சாமி டென்சிமா? அப்புறம் அவள் வட்டல் எங்கே வந்துச்சு பாரு ரவி, தட்டில் ஒட்டி. அப்பா எப்படியோ ஒரு ஆம்மா.
அவனுக்கு சூப்பு வை.
ம் சூப்பு கொடுக்கலாமா டென்சி பையாவுக்கு? சூப்பு செகண்ட் சாப்பாடு வந்து இந்த அம்மா சாப்பிட மாட்டாங்க. இந்த அம்மாவுக்கு வந்து சூப்பு கொடுக்கலாம். ஈரல் சூப்.
ம்.
ஏ பொறுமையாக சாப்பிடு பாப்பா. தென்சி பையா, தென்சி பொண்ணு.
தூக்கலனா விடு, குடிக்காது. தனியாக ஊற்றாத, சாப்பிடலன்னா ரிஸ்க்கு.
தனியாக ஊற்ற வேணாவா? காட்டு.
விடு, போதும் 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 போதும். இது சாப்பிடாது. அது நல்லா இதாக போயிடுச்சு, தொட்டாயிரும்.
ம் ம் செல்லாம் அழகு. சாப்பாடு நல்லா இருந்தா? நல்லா இருந்தா டேஸ்டா? சாப்பிட்டு வாய் கழுவிடணும். குழந்தைங்களுக்கு இன்றைக்கி சீனி கிழங்கு கொடுத்துட்டோம். இன்னும் பீன்ஸ் வாங்கணும், பச்சை பட்டாணி வாங்கணும், அரசணிக்காய் வாங்கணும், பூசணிக்காய்.
ம் பூசணிக்காய் தான் கொஞ்சம் கேட்காம இருக்கும். பூசணிக்காயே வாங்கலையே. அவனுக்கு தான் நல்லா செட்டோம். பூசணிக்காய் தாறுமாறாக போச்சு. அவனுக்கு எல்லாமே கரெக்டாக பையனே இருந்தது. அந்த ஐ ஐ
டென்சிமா அப்படிலாம் பண்ணாத, இரு, வாய் கழுவிக்கலாம்.
வாயை கழுவி டவலை வச்சு துவைச்சிடணும்.
ம் சாப்பிட்றா. அவளை இழு.
ஏய்
அவளுக்கு வேணா தண்ணியாக கொஞ்சம் ஊத்துறையா பாரு.
போதும் போதும். வயிறு
அவள் ஆடுற ஆட்டத்துக்கு இதாகிடும் ரவி, இதாகிடும், செரிமானம் ஆகிடும்.
வயிறு புஸ்ஸுன்னு இருக்குது அவளுக்கு.
இவ்வளோ சண்டை கட்டுவாளே. இது சாப்பிடலையா?
நல்லா சாப்பிடாது. நான் அப்படிதான் பண்ணேன். நான் தான் சொன்னேனே, அது சாப்பிட்ற வரைக்கும் சாப்பிடட்டா, தூக்கி வச்சிடலாம்.
சாப்பிட்றா சாப்பிட்றா. ஏ அவளுக்கு சத்தம் கொடுக்காத, அவள் சாப்பிட்டோம் டென்சி பொண்ணு. வேற அவள் சாப்பாடுக்கு இது வாயை தூக்குறது பாரு.
சாப்பிடுமா, இந்தா.
ம் இல்லை, இவள்கிட்ட அந்த பழக்கம் இருக்குது பெரிய டென்சி பையா கிட்ட. அவங்க அப்பா கடைசி வா ஊட்டணும். அது என்ன எப்படியாப்பட்ட டேஸ்ட் சாப்பாடாக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் கடைசியாக ஊட்டி விடணும். நான் ஊட்டினா கூட வாங்க மாட்டான்.
ம் சரி.
போதுமா தங்கம்? சரி அவகிட்ட கொடுத்துருவா, சாப்பிட்டோம். பார், அந்த அவள் சாப்பாடு வாங்கி இவளுக்கு சாப்பிடலன்னா தூக்க முடியாது. பாப்பு ரெண்டு நட நட எழுந்துரு வா, வெளியே வா, போ. அப்பா கிட்ட போய் வாய் அலசிட்டு வா, போ போ போ, வாய் கழுவிட்டு வா, போ, வா, போங்க.
டென்சி பையா வாங்க.
டென்சி கூப்பிட்ட குரலுக்கு போ தங்கம். அப்பா வண்ட போ, அப்பா வண்ட போ, வாய் கழுவிட்டு வா, போ, நல்ல பிள்ளையாக்கும். ஆ போய் குழந்தை வருது பேர் கூப்பிடு ரவி.
டென்சி பையா, டென்சி வா வா வாங்க
போ தங்கம், போங்க போங்க, வாய் வாய் கழுவிட்டு வாங்க, போங்க, வாய் க்ளீன் பண்ணிட்டு வாங்க, சீக்கிரம் சீக்கிரம்
வாமா. டென்சி பையா கம்.
போ சாமி,
டென்சி பையா இங்க வாங்க. அதுக்கப்புறம் ஒன்று ஊத்திக்கலாங்க, வாங்க.
போமா.
டென்சி பையா, டென்சி பையா
இப்போ இவ போறா டென்சி பொண்ணு, நீ அப்புறம் வந்து அழுவ போற.
கம், இங்க வாங்க, கம்.
போங்க போங்க, டாடி கிட்ட போங்க, சீக்கிரம் போங்க. ஏய் போங்கப்பா, வாய் கழுவிட்டு வாங்கப்பா.
வாமா வாமா வாடி பாப்பா. ஏய் இங்க
சாப்பிட்டியாமா? வயிறு ரொம்பிடுச்சாமா? தெம்பாயிடுச்சாமா உனக்கு? ஏமா? அவ்வளோதான்.
இங்க வா. கம்.
இவர் வர கம்முன்னு.
நீ வாடி பாப்பா, வா வா கம். வாமா. நீ வாயிட்டே இரு.
ம் வாய் வச்சிட்டா பாரு சொம்புல.
சரி விடு, விடு.
இது கொஞ்சம் தண்ணி குடிக்கிட்டோம். ம்
போ குடி. அதான் எட்டலையே குடி.
பாப்பா வாய் கழுவிச்சா? இங்க வா. சூப்பர், வாங்க தண்ணி குடிங்க வா. தண்ணி மாம் குடி வா. வா வா, கம் கம், வாடா வாடா வாடா, தண்ணி மாம் குச்சாடா. ஆ மாம் குச்சா.
சரி வா, நீ வா. Come, come, come. யார் ஃபர்ஸ்ட் வரீங்க வாங்க.
போங்க போங்க, டேடி கிட்ட யார் ஃபர்ஸ்ட் போறா?
கருப்பா டென்சி பையா யார் ஃபர்ஸ்ட் வாங்க. கம்
ஏய் சீக்கிரம் போங்கப்பா. ஏய் ஏய்
கம்.
யார் ஃபர்ஸ்ட்? யார் ஃபர்ஸ்ட்? டென்சி பையா போயிட்டா. டென்சி பையா போயிட்டா.
டென்சி பையா தான் ஃபர்ஸ்ட்.
ஏ கருப்பு போ, அப்பா கூப்பிடுறாங்க பாரு. ஐயோ வட்டல்ல இருந்து வாயை எடுக்கவே மாட்டா.
கருப்பா
கூப்பிடு கூப்பிடு ரவி, முடிக்கலாம் வீடியோவை.
கருப்பா கருப்பா கருப்பா. ஏய் கம் கம்.
அப்பா கூப்பிடுறாரு போ. போமா டென்சி பொண்ணு. இது மதிக்காத்து.
ஏய் இங்க வா.
ம் வாய் கழுவுங்க வாய் கழுவுங்க. டென்சி பையா கம் கம், நீ வா நீ வா, மம்மி கிட்ட வா, நீ வா. அவளை தூக்கிட்டாங்களாமா. இப்போ சத்தம் கொடுப்பா பார், வ வ வ வ வ வ வ வ வ வன்னு. கொடுக்கலையா? நல்ல பிள்ளை ஆயிட்டியா?
கீழே உட்காந்து பாய வைப்பாரு.
தூக்கவே கூடாது. இப்போ கொடுக்க போறா பாரு சத்தத்தை. வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க உள்ள.
போங்க போங்க இல்ல போங்க இல்ல.
ஏ கடிக்க கூடாது, சண்டை போடக்கூடாது, வா.
போதும்.